Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. எல்லோருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நல்லா இருக்கோங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுட சுட நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் நமது ராசி பலன்களை தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவா இருக்கும், அதிர்ஷ்ட எண்ணம் என்னவா இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. நம்ம ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போறோம், மறந்துடாதீங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்து குடையனும் ராசி அதிபதியும் இடமாற்றம் பெற்று பரிவர்த்தனை யோகம் பெற்றுள்ளது. நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலையாக கருதப்படுகிறது. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரனும், பதினோராம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்க மைண்ட்ல என்ன தோணுதோ அந்த எல்லாத்தையும் புதுசாக எல்லாத்தையும் ட்ரை பண்ணும்போது அதிகமான வெற்றிகளை பெறுவீங்க. அதனால உங்களுக்கு ஆனந்தம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்னைக்கு என் தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால நிறைய காரியங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நாளா ட்ரை பண்ணி முடியாத சில காரியங்கள் கூட இப்பொழுது முடியக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் பதவி யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்க்காத வகையில பெரிய பதவி திடீர்னு உங்களுக்கு இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு கெத்தான செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. நல்ல செய்திகள் இன்னைக்கு நிறைய வந்து சேரக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் சொசைட்டிலும் சரி, உங்க குடும்பத்திலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, அலுவலகத்திலும் சரி செல்வாக்கோட இருப்பீங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு வியாபார ரீதியாக புதிதாக நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. புதிய தொடர்புகள் உங்களுக்கு வியாபார ரீதியாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அனைத்து விதமான வியாபாரமும் நல்ல மிகப்பெரிய வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் இருக்கிறது. ஸோ நீங்கள் முயற்சி செய்து சரியான பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா வியாபாரத்துல அபார வளர்ச்சியை பெற்று நீங்கள் மிகச்சிறந்த வளர்ச்சியை பெற்று சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். சமூக அந்தஸ்தை பெற முடியுங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்களுக்கு சமூகத்திலும் சரி குடும்பத்திலும் சரி பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாமே கூடக்கூடிய கெத்தான ஒரு நாளாக அமையுதுங்க. செல்வாக்கு நிறைந்த நாள். இன்றைய தினம் சேவிங்ஸ் எப்படியெல்லாம் நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உங்க மனசுல புதிதாக உதயமாகும். அதை பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலத்துல நல்ல பாதுகாப்பான உணர்வை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க.
புதியசா நிறைய பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க ஆர்வமா செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. சுபகாரியங்கள் நடத்துவதற்காக நீங்க என்ன விதமான ட்ரை பண்ணாலும் அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போ நீங்க தாராளமாக சுபகாரிய முயற்சிகள் எல்லாத்தையுமே நீங்க தயங்காம மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுங்க. நீங்கள் நிறைய விஷயங்களை சந்தோஷமா முடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்து நீங்களே வந்து உங்களை தூண்டி விட்டு நீங்கள் சிறப்பாக உங்க வேலைகளை ஏற்படுத்தி கொண்டு முடிக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய வளைந்து கொடுக்கக்கூடிய அந்த தன்மையும் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே. அதே நேரத்துல அந்த நெகட்டிவான விஷயங்களை மட்டும் தவிர்த்து விடணுங்க. நான்கு விஷயங்கள் வந்து நெகட்டிவான விஷயங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பயம், ஒரு வெறுப்புணர்வு, பொறாமைப்படுறது, பழி வாங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு ஆகாதுங்க. இந்த நான்கு குணத்தை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நீங்கள் சேவிங்ஸ் செய்த பழைய உங்களது சேமிப்பு பணம் மூலமாக இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அதனோட கொஞ்சம் செலவு பண்ணி நீங்க வந்துட்டு கொஞ்சம் செலவாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு பெறுவீங்க. அதனால உங்களுக்கு செலவு மூலமாக கொஞ்சம் வருத்தங்கள் இருந்தாலும் உங்க சேவிங்ஸை எதிர்காலத்துக்காக நீங்க உருவாக்கி கொள்வதற்கான நல்ல திட்டங்களும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. ஸோ அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் அமையும். இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் உங்க கூட்டாளிகளுடைய கருத்துக்களை புறக்கணிக்காமல் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்கள் நம்பிக்கை குறையக்கூடிய வகையில் எந்த செயல்பாடுகளும் செய்யாமல் இருக்க வேண்டியது அவசியங்க. உங்க காதலர் உங்கள் மேல சந்தேகப்பட மாதிரி நீங்க எதுவுமே நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி சந்தேகம் இருந்தாலும் உட்கார்ந்து பேசி அதை தீர்த்துக்கிறது நல்லதுங்க. சில புதிதாக காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களோட பர்சனலான சில சீக்ரெட் எல்லாம் உங்க காதலர்கிட்ட நீங்க ஷேர் பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இன்னைக்கு சீக்ரெட்டை நீங்க ஷேர் பண்ண வேண்டாம், அது இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். இப்பொழுது பழைய நண்பர்கள் உங்களை தொடர்பு கொள்வது மூலமாக பழைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய நாள் ஒரு ரிமார்க்கபிளான நாளாக, ஒரு மனதில் நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு நண்பர்கள் பழைய நண்பர்கள் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இது வரைக்கும் நீங்க செய்த கடினமான உழைப்பின் பலனை உத்தியோகஸ்தர்கள் இன்றைய தினம் அனுபவிக்க முடியுங்க. இன்றைய தினம் கடினமான உழைப்புக்கேற்ப பலன் கிடைக்கிறதுனால சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுடைய தன்னம்பிக்கை மோசமாகக்கூடிய வகையில நீங்க நெகட்டிவான விஷயங்களை இன்னைக்கு ஈடுபடக்கூடாதுங்க. நெகட்டிவான சிந்தனைகளை நீங்க மனசுல வச்சுக்கூடாது. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் நல்லா கெத்தான அந்தஸ்தான ஒரு நாள்ங்க. குடும்ப வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளணுங்க. ஏன்னா சந்தேக குணம் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறது உகந்த ஒரு நாளா இல்லைங்க. உங்களுடைய அந்தரங்கமான சில விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க இன்னைக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதில் மட்டும் கொஞ்சம் பொ-, பொறுமையா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் நிறைய வெற்றிகளை பெற முடியும். அதனால நிறைய காரியங்களை இன்னைக்கு எழுதி வைத்துக் கொண்டு ட்ரை பண்ணுங்க. ஒரு லிஸ்ட்டை போடுங்க. எல்லா காரியத்தையும் இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. நாள் முடியல பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய காரியங்களை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிருப்பீங்க. இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. சுபகாரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே மஞ்சள் நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட நிறமாக மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் எந்த விதமான சுபகாரியங்கள், திருமணங்கள் அல்லது காதுகுத்து போன்ற எந்த சுபகாரியமாக இருந்தாலும் அதுக்காக இன்னைக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சேவிங்ஸ் தொடர்பான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உதயமாக வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை நீங்க வந்து இன்னைக்கு இங்க சிறப்பாக செயல்படுத்த உங்க சேவிங்ஸ் உதவிகரமாக இருக்கும். அதுக்கான ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. பழைய நண்பர்கள் சந்திப்பு மூலமாகவும் அதிகமான சந்தோஷம் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு வியாபார ரீதியாக உங்களுக்கு புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. உங்களுக்கு கெத்தான சூழ்நிலை, செல்வாக்கான சூழ்நிலை உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே இருக்குங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு மகிழ்ச்சி தர காத்திருக்காங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்க செல்லும் இடங்கள் எல்லாம் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நாள், செல்வாக்கான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.